36 குருமார்களிடம் கற்ற வித்தை, 28 வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் VLB ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து 100 பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் 1ஆம் பாவக வகுப்பு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Shivaratri அந்த ஒரு இரவு நம்ம வாழ்க்கையே மாத்திடும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நானும் நிறைய விஷயங்கள் படிச்சுட்டு இருக்கேன்.
ரொம்பவே மகிமை பொருந்திய விரதங்கள்னு ஒரு 8 இருக்கு புராணங்கள். நம்ம கந்த சஷ்டி விரதம் அந்த மாதிரி. அதுல மிக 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 சிறந்த விரதம் சிவராத்திரி விரதம்.
சிவராத்திரி விரதம் விழிச்சிருக்கிறதும் விரதம் தான்.
எனக்கு நல்லது கிடைச்சா 4 பேர் ஷேரிங்க்கு வருவாங்க. என்னுடைய தீமையை யாராவது ஷேர் பண்ணிப்பாங்களான்னா மாட்டாங்க. ஆனா சுவாமி எடுத்திருந்தார், அவர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய. இப்ப நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம், நம்ம வெட்டிங் டே கொண்டாடுறோம், குழந்தைங்க பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறோம், அப்படி சிவனுக்குன்னு ஒரு இரவு நம்ம வைக்கணும்னா அது சிவராத்திரி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் எந்த காலம், முழு இரவை எனக்கு முழிச்சுக்கிறது கஷ்டம். கடன் தீரணுமா, ரெண்டாம் கால பூஜைக்கு போங்க. சொத்து வாங்கணுமா, சொத்து தகராறா, வீடு வாங்கணுமா, வறுமையா, சிவராத்திரிக்கு அந்த இரவு 12 மணி அவ்வளவு விசேஷம். ஒரு வில்வ இதழ் இருந்தா போதும். திருதளம் திரிகுணாகாரம் திரிநேத்திரஞ்ச திரியாயுஷம் திரு ஜன்ம பாப சம்ஹாரம் ஏக்க பில்வம் சிவார்ப்பணம். அந்த ஏக்க பில்வம், ஒரே ஒரு வில்வம்னா யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டீர்களோ, தவறு செய்தீர்களோ, பிராயச்சித்தம் உண்டா, என்னோட வாங்க, என்னோட சேர்ந்து பூஜை பண்ணுங்க. ரொம்ப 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 ஆணித்தரமா எங்க வேணாலும் சைன் போட்டு சொல்வேங்க, சிவ பூஜை சிவராத்திரி பண்ணீங்கன்னா நம்பி கெட்டவர் எவருமே இல்லைங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலயமா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களுக்கு தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக பேச்சாளர் மயிலை கற்பகலட்சுமி அவர்கள் தான். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
மேம், சிவராத்திரி வரப்போகுது. அந்த ஒரு இரவு நம்ம வாழ்க்கையே மாத்திடும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நானும் நிறைய விஷயங்கள் படிச்சுட்டு இருக்கேன். அந்த ஒரு ராத்திரி என்னதான் செய்யணும் சொல்லிருங்களேன்.
சிவம் அப்படின்னாலே மங்களம். நம்ம லைஃப்ல எல்லாருமே என்ன எதிர்பார்க்கிறோம்? நல்ல விஷயம், அதுதான் நமக்கு மையமா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு 9 ராத்திரிகள்.
ஆமா, நவராத்திரி.
நவராத்திரி. சிவபெருமானுக்கு ஒரே ஒரு ராத்திரி நிறைய பலன்களை கொடுக்கும். முதல்ல புராணங்கள்ல இருந்து ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
ரொம்பவே மகிமை பொருந்திய விரதங்கள்னு ஒரு 8 இருக்கு புராணங்கள்.
ம்.
நம்ம கந்த சஷ்டி விரதம் அந்த மாதிரி. அதுல மிக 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 சிறந்த விரதம் சிவராத்திரி விரதம்.
சிவராத்திரி விரதம், விழிச்சிருக்கிறதும் விரதம் தான். ஓ,
விழிக்கிறது, தனித்திரு விழித்திரு பசித்திரு அப்படின்னு வள்ளல் சுவாமிகள் சொல்ற எல்லாமே விரதம் தான்.
விரதம் தான்.
இதெல்லாமே தனியே இருந்து விழித்திருந்து பசியோடு இருந்து நான் ஜாலியா படம் பார்க்கலாமானா இல்லை இல்லை, சிவ சிந்தனை தான் இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
இந்த சிவராத்திரி எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம்.
ஆ.
நிறைய கருத்துக்கள் இருக்கு, எல்லாமே ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா பாற்கடல் கடையிறாங்க.
ஆமா.
அது எல்லாருக்கும் தெரியும். தேவர்கள், அசுரர்கள்.
அசுரர்கள்.
அசுரர்களோட கூட்டணி வச்சதே தப்பு தேவர்கள்.
ம்.
சுவாமிக்கு தெரியாம தான் வைக்கிறாங்க அந்த கூட்டணி.
ஓ,
நம்மளே பண்ணிக்கலாம் விளையாட்டா சொல்லுவாங்க. அபிராமி நஞ்சை அமுதாக்கியவள். அவகிட்ட ஒரு பக்கெட் விஷத்தை வச்சு அம்பாள் அப்படி தொட்டாலே அது அமுதமா இருக்குமா. அதை விட்டுட்டு கூடா நட்பு அங்க ஆரம்பிக்குது.
கேடாய் விளையும்.
அதை சுவாமி கிட்ட சொன்னா ஒத்துக்க மாட்டாருன்றதுனால கான்சியஸாவே சொல்லாம போறாங்க. அங்க விஷம் வருது. ஆல ஆல விஷம், ரெண்டு விஷம். ஒண்ணு கடல்ல இருந்தே ஒரு விஷம், அப்படியே ஆழமா கடைய கடைய கடை அங்கிருந்து ஒரு விஷம். அத அழகா ஒரு பாம்பை வச்சு தானே பண்றாங்க, அதுவும் விஷம்.
பாம்பு.
ரெண்டு விஷம் சேர்ந்து வருது.
இது வந்து ஆல ஆல விஷமா மேம், இல்ல ஆல கால விஷமா?
ஆலஹால விஷம், ரெண்டு தடவை விஷம் விஷம், ரெண்டு விஷம், காலம் இல்லை, ஆலஹால விஷம். இந்த விஷத்தை எங்க கொடுக்கறது? எல்லா தேவர்களுமே அங்க இருக்காங்க.
ம்.
அப்ப விஷமே இல்லாத இடத்துக்கு போனாதான் முதல்ல அவங்க அவங்கள காப்பாத்திக்கலாம். இதெல்லாம் நம்புற மாதிரியாப்பா இருக்குன்னா, இன்னைக்கும் விஷவாயுக்கள்னு இண்டஸ்ட்ரியில இருந்து வரும். எதுவரை அந்த தாக்கம் இருக்கும்னா அந்த விஷவாயு இருக்கிற அந்த இடம் வரை அந்த தாக்கம் கண்டிப்பா இருக்கும். அப்ப தேவர்களுக்கு எங்க போகணும்னே தெரியல, ஏன்னா எல்லா இடத்துலயும் விஷம் தாக்கி இருக்கு. விஷமே நுழைய முடியாத இடம் கைலாயம். அப்ப சுவாமி கிட்ட போயிடலாம் அப்படின்னு சுவாமி கிட்ட வராங்க. அது தனித்து எங்கிறார். சுவாமிக்கு எல்லாம் தெரியும், ஆனா கஷ்டப்படு, கூடா நட்பு போ. சுவாமி கிட்ட வந்து கேட்கிறார். சாதாரணமா நம்ம என்ன சொல்லுவோம், அப்ப சொல்லாம போனேன், இப்ப என்ன வந்துட்டேன்.
ம்.
சுவாமி அப்படி கேட்கல. அதான் சிவம். வா, என்ன ஆச்சு, அப்படியா, சரி போப்பா அப்படின்னு சுந்தரர் அனுப்புறார். சுவாமிலாம் கடல் கிட்ட வரல, சுந்தரரை அனுப்புறார். நால்வர்ல இருக்கார் இல்லையா சுந்தரர், அந்த சுந்தரர் அவருக்கு சிவபெருமானோட என்ன வேலைன்னா, எப்பெல்லாம் சுவாமிக்கு நெத்தியில விபூதி வச்சுக்கணுமோ அப்பெல்லாம் விபூதி கொடுக்குற வேலையாம் சுந்தரருக்கு.
ஆமா.
இவர் போறார், நிக்க கூட முடியல இல்லையா அந்த விஷ வாயு. சுந்தரர் போனாரு, அத்தனை விஷத்தையும் ஒரு நெல்லிக்காய் மாதிரி உருட்டி, இந்த சப்பாத்தி உருண்டை பண்ணுவோம்ல, உருட்டி எடுத்து வந்து சுவாமி கிட்ட கொடுத்துட்டார்.
ம்.
சுவாமி வாங்கினார். எங்க போடலாம்?
ம்.
நான் எங்க போட்டாலுமே ஈ எறும்பு சாப்பிட்டுடும். குட்டியாக்கிட்டேன், அதனுடைய தன்மையை குறைச்சிட்டானா அதை யார் சாப்பிடாத இடம்.
விஷம் விஷம் தானே.
இதை சொல்லும் பொழுது திருவண்ணாமலையில ஒரு பெரிய குருமார் இருந்தார், சித்தர்னு கூட சொல்லலாம். அந்த ஞானிக்கு குகை நமச்சிவாயம்னு பேர். அவருடைய சிஷ்யர் அவரை விட பரமபக்தியாம். அதனால அவருடைய குருவே சொல்லிட்டாராம், என் பேரும் நமச்சிவாயம், உன் பேரும் நமச்சிவாயம். உடனே சிஷ்யன் சொன்னாரா, குருநாதா அப்ப எனக்கு அந்த பேரே வேண்டாம். நம்ம பேர்ல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ, நம்ம வாங்கின டிகிரியோ, பத்திரிக்கையில சொந்தக்காரங்க நம்ம பேர் போடலைன்னா கோவம் வரும். முதல்ல குரு கிட்ட சொன்னாங்க, என்னோட பேரே வேண்டாம், இந்த அளவு ஞானத்தோட இருக்கல, இனிமே உன் பேரு குரு நமச்சிவாயமா இருக்கட்டும். யாரு? சிஷ்யன் பேர். குகைக்குள்ள இருக்கிறனா குகை நமச்சிவாயம் இருக்கணும். அப்ப குரு தான் குகை நமச்சிவாயம், சிஷ்யன்தான் குரு நமச்சிவாயம்.
குரு நமச்சிவாய்.
சொல்றது அருவருப்பா கூட இருக்கலாம் நான் சொல்ல போற விஷயம். ஒரு சமயம் குருவுக்கு விடாம வாந்தி வந்துட்டே இருக்கு. அந்த வாந்தி வரும் பொழுது சொன்னாராம், இருக்கிற மற்ற சிஷ்யர்களுக்கெல்லாம் அது என்ன அவன் மேல அவ்வளோ பிரியம். வந்தாராம், வாந்திடா மற்றவங்க கிட்ட சொன்ன யாரும் கால்படாத இடத்துல போட்டுடு, எல்லாரும் முழிக்கிறாங்க எங்க போடுறதுன்னு, எங்கேயாவது யார் காலும் படாத இடத்துல போட்டுடுறேன்னு பார்த்தாராம். அந்த வாந்தி எடுத்தாராம், அவர் குடிச்சிட்டாராம். கேட்கும் பொழுதே அருவருப்பா இருக்கும். அவர் சொன்னாராம், இது குரு பிரசாதம், கால்படாத இடம் என் மனசை தவிர எங்கேயுமே இல்லை. இதெல்லாம் எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத ஒரு குரு பக்தி, குரு பிரசாதம் அது அப்படின்னார். இங்க சுவாமி எங்க கொட்டலாம்? ஆலால சுந்தரர் கிட்ட அப்படி போடுனா யாரா சாப்பிட்டுட்டா? சுவாமி எல்லாருக்குமே அப்பா இல்லை, தேவர்களுக்கு மட்டும் அப்பா இல்லையே. சரி குடு, என் வாயிலே போட்டுக்கிறேன், இதை தான் யாரும் சாப்பிடாத இடம். அப்படி போட்ட உடனே அம்பாள் இப்படி கரம் பட்டுதான். இரண்டு காரணம் என்ன, சுவாமி வயத்துக்குள்ள இருக்கிற ஜீவராசிகளுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா தொண்டை குழி கீழே போனா வயறு, அதனால தடுத்தா.
ம்.
வெளியில தேவர்கள் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு சுவாமி சாப்பிட்டார். கீழே வந்தா வயத்துக்குள்ள இருக்கிற ஜீவராசிகளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதனால தாய் தடுத்துட்டாங்க. இன்னொரு காரணமும் இருக்கான், சுவாமி ரொம்ப அழகா இருப்பார், ஆனா இந்த இடத்துல மட்டும் அவருக்கு கருப்பா இருக்கும். அதை பார்க்கும் பொழுதெல்லாம் தேவர்களுக்கு ச்சே, நமக்காக விஷத்தை வாங்கின்றவராச்சே இவர், இவர் கருணையை மறக்கலாமா, எப்ப பார்த்தாலும் நன்றியை மறந்துடுறோமேன்னு தேவர்கள் உணரணுன்றதுக்கு அம்பாள் அதை அடையாளப்படுத்தி காண்பித்தாள்.
ம்.
எனக்கு நல்லது கிடைச்சா 4 பேர் ஷேரிங்க்கு வருவாங்க, என்னுடைய தீமையை யாராவது ஷேர் பண்ணிப்பாங்களான்னா மாட்டாங்க. ஆனா சுவாமி எடுத்துட்டார், அவர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கருணை தெய்வம், கருணாமூர்த்தினா சிவம்ன்ற மங்களம். இதுல 4 கால பூஜை, ஈவினிங் 6 to morning 6.
ம். மார்னிங்.
4 காலம்னா 6லிருந்து 9, 9லிருந்து 12, 12லேருந்து 3, 3லேருந்து 6. நம்ம நேயர்களுக்கெல்லாம் இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுல என்ன ஒரு அழகுனா, சிவராத்திரி அன்னைக்கு தான் ஆளே போகாத கிராமப்புறத்துல இருக்கிற சிவனுக்கு கூட பூஜை நடக்குது. இப்பெல்லாம் ரொம்ப அழகா நடக்குது.
ம்.
வருஷத்துல ஒரு தடவையாவது, இப்ப நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம், நம்ம வெட்டிங் டே கொண்டாடுறோம், குழந்தைங்க பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறோம், அப்படி சிவனுக்குன்னு ஒரு இரவு நம்ம வைக்கணும்னா அது சிவராத்திரி.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் எந்த காலம், முழு இரவு எனக்கு முழிச்சுக்கிறது கஷ்டம். முதல் காலம் பிரம்மனால் பூஜை, ஈவினிங் 6 to 9. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். 9 to 12 இரண்டாம் கால பூஜை, திருமால் பூஜை பண்றாராம் சுவாமி.
ம்.
அப்ப லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட செல்வ வளம், கடன் தீரணுமா, ரெண்டாம் கால பூஜைக்கு போங்க. சொத்து வாங்கணுமா, சொத்து தகராறா, வீடு வாங்கணுமா, வறுமையா, சாப்பாட்டுக்கே வழி இல்லையா, சம்பளம் வரலையா, இரவு 9 இரண்டாம் காலம் 9லேருந்து 12 உங்களால முடிஞ்சதை போய் கோயிலுக்கு கொடுங்க.
9ல இருந்து 12.
அடுத்தது மூன்றாம் காலம் ரொம்ப ரொம்ப விசேஷம், அம்பாள் பூஜை பண்றான் 3லிருந்து 12.
ம்.
அதுக்கு நான் மறுபடியும் வரேன். விடியற்காலை 3லிருந்து 6 தேவர்கள் பூஜை செய்யுது. இரவு முழுக்க ப்ராக்டிக்கலி கஷ்டம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம சொந்தக்காரங்களோட பேசும் பொழுதோ சின்னதாக மொபைல் எடுத்து என்னைக்காவது ஒரு நாள் ஏதோ பிடிச்ச படம் பார்க்குறோம், 2 3ன்ற முழிச்ச காலம்லாம் வாழ்க்கையில 1 2வது இருக்கும்.
இருக்கு.
ஆனா சுவாமிக்குன்னு வரும்பொழுதுதான் நம்ம வினையானது தூக்கத்தை கொடுத்தது.
இந்த வீடியோலயே கீழே பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றது, இந்த நாள்ல என்னால தூக்கத்தை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க.
ஏன் வினை உங்களை விடாது?
ம்.
என்னுடைய வினை அப்பதான் நீ தூங்காம இருக்கியா, தூக்கம், அதாவது 2 நாள் தூங்காதீங்கன்னு சொல்லுது நம்ம வேதங்கள். மற்ற எல்லா நாளுமே ராத்திரி முழிக்க கூடாதுன்னே சொல்லக்கூடிய நம்முடையது ஏகாதசியும் சிவராத்திரியும் தூங்காதீங்கன்னு சொல்றான்.
ம்.
அதுலயும் சுவாமிக்கு கருணை. சரிப்பா, முழு இரவு வேண்டாம், நடு நிசீன்றும் மிட் நைட் 12, அந்த 12 மணிக்கு முன்னாடியும் பின்னாடியும் மட்டும், அதாவது திருமால் பூஜை பண்ணி முடிக்கிற சமயம், நிறைவு செய்யற சமயம், அம்பாள் பூஜையை ஆரம்பிக்கிற சமயம், ஒரு 11:30 to 12:30 அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம். ம். அம்பாள் பூஜை ஆரம்பிக்கிற நேரம்
அந்த சமயமாது கோயிலுக்கு போயிடுங்க. இல்ல கோயில் ரொம்ப தூரம், வெளிநாட்டுல இருக்கும், வீட்டிலேயே ஒரு பூஜை. நடுநிசியில என்ன சிறப்புன்னு நான் சொல்றேன். வீட்டில் கிளாக் இருக்கு, மிட் நைட் 12 o'clock பாருங்க, ஆஃப்டர்நூன் 12, ரெண்டுமே பெரிய முள்ளும் சின்ன முள்ளும் சங்கமிக்கிற இடம் எதுன்னு பாருங்க, 12.
12.
அதுலயும் இரவு வேளை ரொம்ப அமைதியா இருக்கும் இந்த பிரபஞ்சம். பெரிய முள்ளு யாரு, சின்ன முள்ளு யாருன்னா, ஒன்னு ஜீவாத்மா, ஒன்னு பரமாத்மா. ரெண்டு பேரும் சங்கமிக்கிற சமயம் மத்தியானம் 12 மணிக்கு சிவ அன்பர்கள் அன்னதானம் போட்டா என்ன போடுவாங்க தெரியுமா? 1 மணிக்கு சாப்பாடு போடுற ஒரு ஃபங்க்ஷன், ஏதோ திருமுறை முற்றோதல், தேவாரம் அதெல்லாம் பாடிட்டு 1 மணிக்கு அடியார்களுக்கு உணவு கொடுத்தா அன்னதானம், அன்னம் பாலிப்பு.
ம்.
12 மணிக்கு உணவு கொடுத்தா மாகேஸ்வர பூஜைன்னு போடுவாங்க.
ஓ.
ஏன்னா நானும் சிவனும் ஒன்னாரும் அந்த டைம். அப்ப நான் சாப்பிட்றது சுவாமியே சாப்பிட்ற மாதிரி.
பகல் 12 அடியார்கள், இரவு 12. இன்னைக்கும் அந்த மந்திர தந்திர முறைகளுக்கெல்லாம் இரவு 12 மணி.
ம்.
ஏன்னா அப்பவும் சுவாமியோட நம்ம ஐக்கியமாற நேரம். ஆனா சிவராத்திரிக்கு அந்த இரவு 12 மணி அவ்வளவு விசேஷம். ஒரு வில்வ இதழ் இருந்தா போதும், பெருசாலாம் வேண்டாம். வில்வ இலைனா ஒன்னே ஒண்ணு இல்லை, அந்த 3 இருக்கும்.
3.
திருதளம், திரிகுணாகாரம், திருநேத்திரஞ்ச, திரியாயுஷம், திரு ஜன்ம பாப சம்ஹாரம், ஏக்க பில்வம் சிவார்ப்பணம். அந்த ஏக்க பில்வம் ஒரே ஒரு வில்வம்னா அந்த 3 இலைகள் சேர்ந்ததுதான் ஒரு வில்வம். ஒரு வில்வம் போட்டு பூஜை பண்ணா இரவு 12 மணிக்கு போதும். அப்ப அம்பாள் பண்ணும் பொழுது எல்லாருக்கும் மன்னிப்பு கிடைச்சிடும்.
ம்.
சிவராத்திரிக்கு எவ்வளவு சிவன் ஏற்றமோ அடுத்து உடனே வரக்கூடிய மயான கொள்ளையில அம்பாள் ஏற்றம்.
ம்.
ஏ சிவனும் சக்தியும் ஒண்ணுடா அப்படின்ற ஒரு பெரிய மகத்துவம் நமக்கு தெரியும். இங்க சுவாமி கிட்ட போய் அம்பாள் வழிபாடு பண்ணுவா. சிவனை வணங்காதவர்களே கிடையாதுமா. முருகனே திருச்செந்தூர்ல சிவனை வழிபாடு செய்யும் மூர்த்தி. ராமபிரான் ராமேஸ்வரத்துல வணங்குற. கிருஷ்ணர் சிவ பூஜை பண்றார். அனந்த பத்மநாபர் சிவ பூஜை பண்றார்.
ம்.
பிள்ளையார் திரு செங்காட்டங்குடி அப்படின்ற இடத்துல கணபதீச்சரம்னே பேரு, பிள்ளையார் பூஜை பண்றார்.
பிள்ளையார் பட்டியிலையும் பிள்ளையார் பூஜை பண்றாரு.
பிள்ளையார் பூஜை பண்றாரா? அம்பாள் மயிலாப்பூர்ல பூஜை பண்றா, திருவாவடுதுறையில பூஜை பண்றா, மயிலாடுதுறையில பூஜை பண்றா, பூஜை பண்றா.
எல்லா இடங்கள்லயுமே நிறைய இடங்கள் இருக்குல்ல மேம்.
சிவன் தான் பெரிய தெய்வம் என்பதை உணர்த்துவதற்கு தான் இப்படி எல்லா தலங்களிலும் எல்லாரும் பூஜை பண்றாங்க. சரி, ஆட்கள் மட்டுமானா இல்ல. ஈங்கோய் மலை
ம்.
திரு ஆனைக்கா யானை சிலந்தி, காளஹஸ்தி கா அதாவது நாகம், சிலந்தி, யானை, அகத்தியர், ரிஷிகள், தேவர்கள், தெய்வங்கள், பிரம்மன் பூஜை பண்ண இடம் தான் திருக்காழியூர், பிரம்மபுரம்ன்ற சம்பந்தர் பிறந்த ஊர்.
யானை, காளஹஸ்தி. ம்.
இப்படி எல்லா சுவாமிகளும் பூஜை பண்ற சிவன். சிவனுக்கு யாரையாவது பூஜை பண்ணணும்னு ஆசை வந்ததுன்னா அவர் தன்னையே பூஜிப்பார்.
ம்.
திருவையாறுல அந்த ஐதீகம். ஒரு குருக்கள் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, என்ன பண்ண போறேன், உன்னை பூஜை பண்ணணும், நான் லீவ் போட்டுட்டேனா. லீவே போடாத தொழில் அர்ச்சகர் தொழில். மழையே வரட்டும் வெயிலே வரட்டும் அவங்க லீவ் போட மாட்டாங்க.
ஆமா.
அப்ப நான் வரணும், என்னுடைய அலுவலகத்துக்கு ஏதோ ஒன்றுத்துக்கு வந்துட்டேன், என்னால் ரீச் ஆக முடியாதுன்னு சுவாமி கிட்ட பதறி வேண்டாராம். ஏன்னா மன்னனுக்கு தெரிஞ்சா கஷ்டம்னு. சுவாமி அர்ச்சகர் வடிவில் வந்து அவரையே அவர் பூஜித்தார். இதுக்கு இன்னொரு அழகு என்னன்னா, முதல்ல நம்மளை நாம கொண்டாடணும்.
ம்.
உன்னை நீ ப்ரேஸ் பண்ணிக்கோ, you live for yourself அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்களே, உன்னை கொண்டாடுப்பா, செலிப்ரேட் your self, இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது சிவபெருமான். ஒரு வில்வையில், அதான் நான் சொன்ன 3, முடிஞ்ச அளவு நேயர்களுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம், வேற வழி இல்லைன்னா பாக்கெட் பால் வாங்கிக்கோங்க, பசும்பால் வாங்கிக்கோங்க.
ம். ம்.
ஏன்னா அன்னைக்கு பாக்கெட் பாலே கிடைக்காது, அந்த அளவுக்கு கொண்டாடிடுறாங்க, சிறப்பு. உங்களுக்கு அந்த பசும்பால் முன்னாடியே போய் சொல்லி வச்சிடுங்க. கிடைக்கவே இல்லைன்னா ஃபைனல் ஆப்ஷனா வச்சுக்கோங்க. சுவாமி எதை கொடுத்தாலும் ஏத்துப்பார். ஆனா பசும்பால் முதல் ப்ரிஃபரன்ஸ் எதுனா பசும்பால்.
ம்.
நமக்கு தெரியும் பிரம்மா கூட பொய் சொன்னது தாழம்பூன்னு தெரியும். அது அண்ணாமலையார் தத்துவம். இவர் அன்ன வடிவத்துல போறார், இவர் வராக வடிவத்துல வரார்.
ம்.
இவர் கூட தோல்வியை ஒத்துண்டார், வராக வடிவத்துல இருக்கிற விஷ்ணு. படிச்சவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதனால பிரம்மா ஏதோ அந்த படிச்சதை வச்சு ஒரு ஐடியா பண்ணி தாழம்பூவை பொய் சொல்ல வைக்கிறார். அப்ப சுவாமி சொல்றார், நீயும் பொய் சொன்னதால தாழம்பூவை விலக்கி வைக்கிற.
ம்.
ஒரு அகந்தை வந்தா பொய் சொன்னா சுவாமி சேர்த்துக்க மாட்டார். சுந்தரர் பொய் வாக்கு கொடுத்தார், கண்ணு போச்சு. சுந்தரர் ஃப்ரெண்டு அகந்தையில பேசினார் நக்கீரர், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அங்க அவருக்கு முருகன் தான் காப்பாத்துறார் நக்கீரரை திருப்பரங்குன்றத்துல.
ம்.
இப்ப இந்த தாழம்பூவை ஒதுக்கி வைக்கிறார். தாழம்பூக்கு வருத்தம். சிவபெருமான் பூஜையிலேயே மலர் பூஜை ரொம்ப விசேஷம். பல அடியார்கள் சிவ பூஜை மலர் பூஜையால் செய்தவங்க. அழும் பொழுது அம்பாள் சொல்றாங்க, கவலைப்படாத, ஒதுக்கிட்டார்ல ஒரு காலம் நான் பண்ணுவேன், மூணாம் காலம் அப்போ உன்னை சேர்த்துக்கிறேன்.
ம்.
யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டீர்களோ, தவறு செய்தீர்களோ, பிராயச்சித்தம் உண்டா, என்னோட வாங்க, என்னோட சேர்ந்து பூஜை பண்ண. இப்ப விஷம் குடிச்சாரா சுவாமி? அவர் விஷம் குடிச்சு அம்பாள் கை வைத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா அது பிரதோஷ காலம்.
ம்.
அதுக்கப்புறம் நந்தி மேல ஆடுறார். இந்த நன்றியை மறக்காமல் சிவனை அடுத்த நாள் முழுக்க முழுக்க விடிய விடிய தேவர்கள் பூஜை செய்ததுதான் மாசி மாதத்து தேய்பிறை சதுர்தசி சிவராத்திரி. அந்த ஒரு நாள் பூஜை செய்தால் அவ்வளவு நன்மைகள் உண்டு. என்னங்க, என்ன பூஜை பண்ணலாம்?
ம்.
சாப்பிடாம இருங்க. இல்லை என்னால முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் 2-3 இடங்கள்ல சொற்பொழிவு அன்னைக்கு இருக்கும். ப்ராக்டிக்கலா என்னால சாப்பிடாம இருக்க முடியாது. ஒரு ஒரு இடத்துல 1.5 மணி நேரம் பேசிட்டு இன்னொரு இடம் போகும்போது பசிக்கும். அப்போ ஒரு பழமாவது சாப்பிட்டுடும். அதாவது சாப்பாடே மனசுல இருக்கக்கூடாது.
ம்.
பசிச்சா சாப்பிடுங்க. முடியுமா சாப்பிடாமையே இருந்துருங்க. இப்ப நான் சாப்பிடவே மாட்டேன்றதுக்காக எனக்கு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விரதத்துக்கு 2 நாள் முன்னாடி போயிட்டு ஃபுல்லா பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிடுவாங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸே வேண்டாம். தேவைன்னா எடுத்துக்கோங்க, தேவையில்லைன்னா முழுக்க முழுக்க இன்னும் சொன்னா அதுக்கு முந்தைய நாள் அந்த பிரதோஷம் திரியோதசிலேருந்தே அந்த விரதம் ஈவினிங்லேருந்து ஆரம்பிக்கணும்.
முழு சிவராத்திரி பட்டினி முடிஞ்சு அடுத்த நாள் காலையில பூஜை பண்ணிட்டு தான் உணவை உட்கொள்ளணும். அதனால பசித்திரு. முடியலையா சாப்பிடலாம், அதுதான் அழகுங்க. சாப்பிடாம தான் நீ இருக்கணும் கிடையாது. சரி, அடுத்தது விழித்திரு. முழுக்க முடியலையா 11:30 to 12:30 விழிச்சிருங்க.
ம்.
அடுத்தது தனித்திரு. தனித்துனா நான் ரூம்குள்ள போய் யார்கிட்டயும் பேச மாட்டேன், இல்லை மௌன விரதம் இருக்கணும். முடியலையா பரவாயில்ல. ஆனா இதுக்கெல்லாம் ஆதாரம் சுவாமி சிந்தனை. ஆனா என்னால இன்னைக்கு கண்ணை மூடின்னு எந்த வேலையும் இல்லை, உங்க ரூம்லயே நான் இருக்கேன், சுவாமியை பத்தி சிந்திக்க முடியுமானா ப்ராக்டிக்கலா முடியல. அப்ப என்ன பண்ணலாம்? இன்னைக்கு 5 தடவை சிவபுராணம் நான் சொல்லுவேன்.
ம்.
இல்லை யாராவது திருவாசகம் முற்றோதல் அங்க போயிடுவேன். இல்லை இங்க சொற்பொழிவு நடக்குது அங்க போயிடுவேன். அப்ப 2 மணி நேரத்துல 1 மணி நேரமாவது எனக்கு சிவசிந்தனை வந்துடும். அப்ப சிவான்பர்களோட உட்கார்ந்து போன்ல கூட பேசிக்கலாம். ஒரு அந்த 11:30 to 12:30 சிவாய நம ஒரு 108 தடவை, சிவபுராணம் ஒரு தடவை. இல்ல அந்த வருஷம் ஏதாவது மிராக்கிள் நடந்திருக்கும்ல நமக்கு சுவாமியால, அதை பத்தி பேசுறோம். சிவ சிந்தனை பிரதானம். ஆனா ரொம்ப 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 ஆணித்தரமா எங்க வேணாலும் சைன் போட்டு சொல்வேங்க, சிவ பூஜை சிவராத்திரி பண்ணீங்கன்னா நம்பி கெட்டவர் எவருமே இல்லைங்க. அதுதான் நிதர்சனம், அதுதான் உண்மை. அதனால பக்கத்துல இருக்கிற சிவாலயங்களுக்கு போய் ஃபைனலா ஒன்னேன்னு சொல்லிடுறேன்.
ம்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயில் முழுக்க பழத்தோல், தயிர் பேக்கெட்ஸ் கவர்ஸ், பால் பேக்கெட் கவர் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் எந்த அளவு சுவாமிக்கான அபிஷேக பொருள் கொடுக்குறீங்களோ சிறப்பு, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதை நான் சொல்லலை, சம்பந்தர் சொல்றார். கைவினை செய்து என் பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ எனக்கு ஏதோ பாவங்களால தான் இப்போ எனக்கு பிரச்சனை, கரெக்டா?
ஆமா.
இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு இஷ்யூ, ஏதோ ஒரு சேலஞ்சிங்கான மொமெண்ட்னா அது நம்ம பாவம். இப்போ பாவம் குறையறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா இருக்கா. என்ன? உடம்ப வருத்தி மனசு சுத்தப்படுத்துறதுக்கு தான் அந்த நாமாவளி.
ம்.
ஆனால் நான் எந்த அளவு உடம்ப வருத்தி சிவனுக்கும் சிவன் அடியார்களுக்கும் தொண்டு பண்றனோ அது பாவங்களை குறைக்கும்.
ம்.
உழவார பணி பண்ணலாம் இல்லையா கோயில்கள்ல.
கோவில்கள்ல.
இல்லை முதல் காலம் அபிஷேகம் அட்டன் பண்ணுங்க, அலங்காரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் விடுவாங்க. இப்போ கிடு கிடு கிடுகிடுன்னு கோயில்ல இருக்கக்கூடிய குப்பைகளை எடுத்து போடுங்க. உட்கார்ந்து முதல்ல தான் சுவாமியை பார்ப்பேனா பாருங்க, அது தப்பு இல்லை.
நீங்க சுவாமி பார்க்கலாம். ஆனா சுவாமி உங்கள பார்க்க மாட்டாரு இல்லையா?
மேபி பார்க்கலாம், அவங்களுடைய புண்ணியம் நமக்கு தெரியாது. ஆனா நீங்க சுத்தப்படுத்தீங்கன்னா சுவாமி உங்களுக்கு முதல்ல என்னன்னு கேட்டுடுவார். இப்போ உடம்பால சுவாமி கோயிலை சுத்தப்படுத்துறதோ, இல்லை தூண்களெல்லாம் இன்னைக்கு முன்னாடி நில போய் அழகா அலம்பி விடுறதோ, ஏதோ ஒன்று சிவனுக்கான தொண்டு உழவார பணியோ ஏதோ ஒன்று உடம்பால செய்யுங்க.
ம்.
இல்லப்பா உடம்புல பண்ணவே முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கேன், ஆனா எனக்கு ஆசையா இருக்கு, எங்கேயாவது உணவுக்காக இருக்கிறவங்க இருப்பாங்களா, அவங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொண்டு போய் கொடுங்க.
ம்.
அவங்களுக்கு இப்போ விரதம் இருக்கேன், கோயிலில் போனால் பிரசாதம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம். இல்லை பிரசாதம் எனக்கு ஃபுல் தட்டு கொடுத்துட்டாங்கன்னு சாப்பிட வேண்டாம். சிவப்பிரசாதம் ஒரு வாய், இல்லை இல்லை கொடுத்துட்டாங்கன்னு முழுக்க சாப்பிட்றோம், நம்ம விரதத்தை மாற்றிக்க வேணாம். அதுக்குன்னு அந்த பிரசாதத்தை கொஞ்சம் உணவை உட்கொள்ளாமையும் இருக்க வேண்டாம். எதுவுமே கம்பல்ஷன் இல்லை. ஆனால் ஆதாரமான விஷயம், உடம்பால் வருத்தி சிவத்தொண்டு செய்தால் நான் கேரண்டியும் தரேன், வாரண்டி தரேன், அடுத்த வருஷம் இதை விட கண்டிப்பாக வாழ்க்கையில கொஞ்சமாவது முன்னேற்றம் இருக்கும்.
நிச்சயமா மேம்.
வாயார அவன் புகழை பாடணும். திருவாசகமாவது சிவபுராணம் அதை ஒரு தடவையாவது சொல்லிடுங்க. குறிப்பா இரவு 11:30லிருந்து 12:30 மணி.
கண்டிப்பா மேம். அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கோவிலுக்கு போறவங்க கண்டிப்பா குப்பை நீங்களும் போடாதீங்க. யாராவது அறியாம போட்டா அதை கிளீனும் பண்ணிடுங்க. Aadhan Aanmeegam மூலியமா தொடர்ந்து இந்த விஷயத்த சொல்லிட்டே இருக்கோம். இதை நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றிமா. சிவ சிவ.